ராணி தேனீக்கள் எவ்வாறு உருவாகின்றன என்று உங்களுக்கு தெரியுமா? அவைகள் பிறப்பிலேயே ராணி தேனீக்களாக பிறப்பதில்லை. ஒரு தேனீ கூட்டம் அதன் ராணியை இழக்கும்போது அதன் எதிர்காலத்தையும் சேர்த்தே இழக்கின்றன. புது முட்டைகள் உருவாகாமலும் அதனால் எதிர்கால தேனீக்கள் இல்லாத சூழ்நிலையும் உருவாகிறது. ஆனால் தேனீக்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு ஆளாகாமல் அடுத்த கட்ட பணியை துவங்குகிறது. அடுத்த ராணி தேனியை உருவாக்கத் தொடங்குகிறது. அதற்காக சில புழுக்களை தெரிந்தெடுத்து அதற்கு விசேஷித்த ஊட்டச்சத்துள்ள ஆகாரங்களை கொடுக்க தொடங்குகிறது. அவ்வாறு உணவை உட்கொள்ளும் புழுக்கள் மற்ற தேனீக்களைக் காட்டிலும் பெரிதாகவும் நெடுநாள் வாழக்கூடிய தேனியாகவும் மாறி ராணி தேனியாக உருவாகிறது. அதன் வாழ்நாட்கள் கிட்டத்தட்ட 20 மடங்கு அதிகமாக மற்ற தேனீக்களை காட்டிலும் மாறுகிறது. நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஊட்டச்சத்துள்ள உணவுகளை கொடுக்க விளைகிறோமா? ஆனால் ஆத்மா சரீரத்தை காட்டிலும் மேன்மையானதல்லவா? அதற்கு நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுக்கிறோம்? எப்படிப்பட்ட காரியங்களை காட்டுகிறோம்? அவர்கள் எதை கேட்டு வளர்கிறார்கள் என்று சற்றே சிந்தித்து பார்ப்போமா? இந்த மும்முரமான சுயநலமான காலகட்டத்தில் நாம் பிள்ளைகளுடன் நேரம் செலவழிப்பதே அரிதாகி வருகிறது. மொபைல், லேப்டாப் போன்ற காரியங்கள் பெற்றோர்களுக்கு ரீப்ளேஸ்மெண்டாகவே மாறத் தொடங்கிவிட்டது. அவர்கள் காண்கிற அல்லது கேட்கிற காணொளிகள் அவர்களை உருவாக்குகிறதா அல்லது அழிக்கிறதா? இவைகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு தெய்வ பயத்தையும் விசுவாசத்தையுமா கற்றுக் கொடுக்கிறது? இல்லையே. அவர்கள் சிந்தனையை கெடுக்கிற காரியங்கள் தானே அதிகமாக உட்செல்லுகிறது. பிள்ளைகளை வளர்க்க வேண்டியது பெற்றோர்களாகிய நம்முடைய பொறுப்பு. நம்முடைய சோம்பலினால் அவர்கள் எதையாவது பார்க்கட்டும், எதையாவது செய்யட்டும் என்று விட்டுவிடாமல் அவர்களோடு அதிக நேரம் செலவழித்து அவர்களுக்கு தேவ வார்த்தையை நாம் போதிக்க வேண்டும். நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்கிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசு. இதுதான் கடவுள் நமக்கு இன்று சொல்லும் செய்தி. இந்த வசனத்தின்படி நாமும் நம்முடைய பிள்ளைகளோடு நேரம் செலவழித்து அவர்களுக்கு தேவ வார்த்தையை போதிப்போமா? அடுத்த தலைமுறையை தெய்வ பயம் உள்ள சந்ததியாக உருவாக்குவது நம்முடைய கடமை என்பதை மறந்து விடாதீர்கள்.